அன்பர்களே, RSS பாடலை பிரபலப்படுத்தும் கம்யூனிஸ்டுகள் குறித்து இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். RSS என்று அழைக்கப்படுகின்ற ராஷ்டிரிய சுயம் சேவக சங்கம் சார்பில் நாடு முழுவதும் 50,000க்கும் மேற்பட்ட இடங்களில் தினசரி சந்திப்பு நடந்து வருகிறது. இது ஷாகா என்ற பெயரில் அழைக்கப்படுகிறது. இந்த ஒரு மணி நேர ஷாகாவில் உடற்பயிற்சி, யோகாசனம் போன்றவை கற்பிக்கப்படுகிறது. பின்னர் விளையாட்டுகளுடன் தேசபக்தி பாடல்களும் பாடப்படும். எல்லா மொழிகளிலும் தேசபக்தி பாடல்கள் RSS அமைப்பில் பாடப்படுகிறது. இந்த பாடல்கள் வேற்றுமையில் ஒற்றுமையை ஊக்குவிப்பதாய், தேசபக்தி தெய்வ பக்தியை வலியுறுத்துவதாய் அமையும். அப்படி கேரளாவில் பாடப்படும் ஒரு பாடல்தான் பரம பவித்ரமதாமி மண்ணில் பாரதாம்பையே பூஜிக்காம் என்ற பாடல். இந்த பாடல் மிகவும் அருமையான தேசபக்தி பாடல். மிகவும் புனிதமான பாரத மாதாவை வணங்குகிறோம். தேசபக்திக்காக அனைத்தையும் அர்ப்பணிப்போம். பகத்சிங், ஜான்சி ராணி, நாராயணகுரு, அரவிந்தர், ராமகிருஷ்ணர், ராமதாசர், விவேகானந்தர் போன்றவர்கள் இங்கு ஆலயம் கொண்டுள்ளார்கள் என்பது போன்ற வரிகளை கொண்ட அற்புதமான தேசபக்தி பாடல் இது. சமீபத்தில் வந்தே பாரத் பெங்களூர் எர்ணாகுளம் ரயில் துவக்க விழாவின் போது அந்த ரயிலில் பயணித்த கேரளா மாநிலம் இளமக்கரை பகுதியைச் சேர்ந்த சரஸ்வதி நிகேதன் பள்ளி மாணவர்கள் இந்த பாடலை உற்சாகமான பாடினார்கள். இந்த பாடல் பல கோயில்களிலும் பஜனைகளில் கூட பாடப்படுவது குறிப்பிடத்தக்கது.
പരമപവിത്രമതാമീ മണ്ണിൽ ഭാരതാംബയെ പൂജിക്കാൻ പുണ്യവാഹിനി സേചനമേൽക്കും പൂങ്കാവനങ്ങളുണ്ടിവിടെ, പൂങ്കാവനങ്ങളുണ്ടിവിടെ.
പരമപവിത്രമതാമീ മണ്ണിൽ ഭാരതാംബയെ പൂജിക്കാൻ പുണ്യവാഹിനി സേചനമേകും പൂങ്കാവനങ്ങളുണ്ടിവിടെ, പൂങ്കാവനങ്ങളുണ്ടിവിടെ.
ഇലയും ഇതളും പൂവും പൊട്ടും ഇരുത്തെടുത്തർപ്പിച്ചിടാൻ തലകും വിട്ടുതരും പൂങ്കൊമ്പുകൾ തഴച്ചു വളരുന്നുണ്ടിവിടെ, തഴച്ചു വളരുന്നുണ്ടിവിടെ.
இந்த நிலையில் கேரளாவில் மக்கள் விரோத செயல்களில் ஈடுபட்டு வரும் கம்யூனிஸ்ட் அரசு உள்ளாட்சி தேர்தல் வரவுள்ள நேரத்தில் மக்களின் கவனத்தை திசை திருப்புவதற்காக இந்த பாடலை பயன்படுத்த திட்டமிட்டது. தொடர்ந்து ஐயோ RSS பாடல்களை ரயிலில் பாடுவதா என்று முதல்வர் பினராயி விஜயன் தொடங்கி கட்சியின் அடிமட்ட நிர்வாகிகள் வரை பேசினார்கள், கொந்தளித்தார்கள். கல்வித்துறை அமைச்சர் சிவன்குட்டி இதன் நாங்கள் நடவடிக்கை எடுப்போம் என்று அறிவித்தார். CBSE பள்ளிகள் மாநில அரசின் கட்டுப்பாட்டில் வருவதல்ல, மாநில அரசால் அதில் ஒன்றும் செய்ய முடியாது என்பது ஒருபுறம் இருக்க, நாங்கள் அதை செய்து விடுவோம் இதை செய்து விடுவோம் என்று கொந்தளித்தார்கள்.
தொலைக்காட்சிகளில், டிவிக்களில் விவாத பொருளாக மாறியது. இதனால் என்ன பலன் ஏற்பட்டது என்றால், RSSஇன் அந்த பாடலை அனைவரும் தேடத் தொடங்கிவிட்டார்கள். சமூக வலைதளங்களில் இந்த பாடலை பலரும் தேடினார்கள். RSS அமைப்பினர் மட்டும் பாடிய பாடல் இன்று அனைவர் வாயிலும் முணுமுணுக்கப்படுகிறது. ஒரு இளைஞர் காங்கிரஸ் நிர்வாகியே, நான் சிறு வயதாக இருக்கும் போது ஸ்கவுட் முகாம்களில் இந்த பாடல்களை பாடியிருக்கிறேன், அருமையான பாடல், இதை பாடுவதில் என்ன தவறு என்று கேள்வி எழுப்பியிருக்கிறார். நடுநிலையாளர்கள் இந்த பாடல் வரிகளை பார்த்துவிட்டு, அருமையான ஒற்றுமையை வளர்க்கும் இந்த பாடல்களாயிற்றே, இதை ஏன் எதிர்க்க வேண்டும் என்று கேட்கிறார்கள். அந்த பாடலில் ஒரு வரி வரும், பல நிறம் எங்கிலும் ஒரு ஒற்ற மனசாய் விடர்ந்திடுന്നു முகுளங்கள் என்று. பல ஜாதி, மதங்கள், இனங்கள் இருந்தாலும் மக்கள் ஒரு மனதாய் தேசபக்தியுடன் வாழ வலியுறுத்துகிறது இந்த பாடல். இதில் வேடிக்கை என்னவென்றால், இந்த பாடலை பலரும் பாடி தற்போது சமூக வலைதளங்களில் பதிவிட்டு வருகின்றனர்.
പരമപവിത്രമതാമീ മണ്ണിൽ ഭാരതാംബയെ പൂജിക്കാൻ പുണ്യവാഹിനി സേചനമേൽക്കും പൂങ്കാവനങ്ങളുണ്ടിവിടെ, പൂങ്കാവനങ്ങളുണ്ടിവിടെ. പരമപവിത്രമതാമീ മണ്ണിൽ ഭാരതാംബയെ പൂജിക്കാൻ പുണ്യവാഹിനി സേചനമേൽക്കും പൂങ്കാവനങ്ങളുണ്ടിവിടെ, പൂങ്കാവനങ്ങളുണ്ടിവിടെ.
இப்போது RSS பேரியக்கம் குறித்தும் RSS அமைப்பில் தினசரி பாடுகின்ற பாடலில் இருக்கின்ற தேசபக்தி குறித்தும் சாதாரண மக்களும் பேசத் தொடங்கிவிட்டார்கள். இதற்கு காரணமான கம்யூனிஸ்டுகளுக்கு நாம் நன்றி தெரிவிப்போம். தொடர்வோம். உங்கள் கிரீஷ்.